சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Silukkapatti Chef. So இப்போ இதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு ஒன்று ரெடி பண்ணலாம்னு இருக்கோம். ஒரு எனர்ஜிக் ஃபுட்டு, ஸ்மூத்தி அதுக்கு பேர். ஸோ எப்படி நாங்கள் ரெடி பண்ண போகிறோங்கிறத டீட்டெயிலாக எல்லா தெளிவாகவும் நாங்கள் சொல்கிறோம். இது நல்ல உடலுக்கு ஆரோக்கியமானது. நீங்கள் ரொம்ப ஈஸியான பொருள். காலையில் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில எந்திரிச்சு நீங்கள் டக்கு டக்குன்னு அரைச்சி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ரொம்ப ஆரோக்கியமானது. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மூத்திக்கு வந்து நம்ம ஒரு இரவு நேரத்தில் நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா விடியற்காலம் எந்திரிச்சு அரைக்கும் பொழுது அது நல்லா இருக்கும். அதுக்கான ஊற வைக்கும் போது நான் எப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பிஸ்தா, பாதாமு, வால்நட்டு, கருப்பு திராட்சை, அத்திப்பழம் 4, பால் 100, ஒரு மாதுளம்பழம்,
பேரிச்சம்பழம் 4,
ஒரு செவ்வாழைப்பழம், பாதாம் பிசின் இருக்கு. இது வந்து 2 பீஸ் மட்டும் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சிடணும். 2 பீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு தேவை கப்பு நிறையா ஃபுல்லாக வரும். ரொம்ப போட்டுற வேணாம். ஊற வச்சது நம்ம இரவு ஊற வச்சது காலையில் எடுத்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நம்ம இதில் மிக்சியில் பாலை ஊற்றிடுங்க. பாதாம் பிசினை இதில் ஊற்றக்கூடாது, கடைசியாக தான் ஊற்றணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நமக்கு ஸ்மூத்தி ரெடி. இதை 2 பேர் சாப்பிடலாம். உங்களுக்கு அளவு அதிகம், அதை நீங்கள் பாதியாக கூட சரி பண்ணிக்கிறலாம். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும்.